ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Feminasworld YouTube channel. இந்த வீடியோ முதன் முறை பார்க்குறீங்க அப்படின்னா கீழே தெரியக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இன்னைக்கு ஜவ்வரிசி மோர் கஞ்சி எப்படி செய்யறதாங்க பார்க்க போகிறோம். அதுவும் வந்து இந்த வெயிலுக்கு வந்து குளிர்ச்சியான பானம்னு சொல்லலாம். அதுக்கு நான் இன்னைக்கு நூறு கிராம் அளவுக்கு ஜவ்வரிசி வந்து எடுத்துக்கிறேன். இதை வந்து ஓவர் நைட் வந்து ஊற வச்சு எடுத்துக்கலாம். ஃபைவ் டு சிக்ஸ் ஹவர்ஸ் கூட ஊறுனா போதும். நான் வந்து டைம் இருக்கிறனால ஓவர் நைட் ஊற வச்சு எடுத்துக்கிறேன். இப்போ வந்து நல்லா வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா கழுவுனதுக்கப்புறம் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். நைட்டில் ஊற வச்சதுனால நல்லா வந்து ஊறி இருக்குது. அடுத்து கடாய் வச்சுட்டு கிட்டத்தட்ட அஞ்சு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி வந்து ஒரு கொதி வந்ததையும் நம்ம எடுத்து க்ளீன் பண்ணி வச்சிருக்கக்கூடிய ஜவ்வரிசியை வந்து ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் நம்ம சேனலை முதன்முறை பார்க்குறீங்க அப்படின்னா கீழே தெரியக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. கூடவே இருக்கக்கூடிய லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. இப்போது ஜவ்வரிசி வந்து நல்லா வேகட்டும். ஜவ்வரிசி வந்து கொதி வரும்போது அதனுடைய ஓரங்களில் பார்த்தீங்கன்னா அதனுடைய அழுக்கு ஃபார்ம் ஆகும். அது வந்து நம்ம ஒரு கரண்டியை பயன்படுத்தி நம்ம வந்து அதை எடுத்து க்ளீன் பண்ணிடலாம். ஸ்டார்டிங்கில் அடுப்பை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. சப்போஸ் வந்து பொங்கி வர மாதிரி இருந்தால் மட்டும் அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வைக்கும்போது அதனுடைய அழுக்குகள் வந்து இன்னுமே அந்த நுரையெல்லாம் வந்து வர மாதிரி இருக்குது. நம்ம டோட்டலாக இதெல்லாம் ரிமூவ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஜவ்வரிசி கஞ்சி வந்து சூப்பராக ரெடி ஆயிருச்சு. பார்த்தீங்கனாலே தெரியும் ஜவ்வரிசி இது வந்து நல்லா வெந்துருச்சு. கஞ்சி வந்து ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து மோர் ரெடி பண்ணிடலாம். நான் வந்து ஒரு பாத்திரத்தில் ஃப்ரெஷ் தயிர் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இதை வந்துட்டு பீட்டர் வச்சு மோரை நல்லா பீட் பண்ணி வெண்ணெயை தனியாக எடுத்துட்டு மோர் மட்டும் தனியாக எடுத்துக்க போகிறேன். பாருங்கள், வெண்ணெய் வந்து தனியாக வந்துருச்சு. இப்போது இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே வந்து கஞ்சிக்கு வந்து தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக வந்து கடுகு, வாசனைக்காக ஒரு கொத்து கருவேப்பிலை, பொடியாக நறுக்குனா பச்சை மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்து நம்ம வந்து கஞ்சியில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். உங்ககிட்ட பெருங்காயத்தூள் இருக்குது அப்படின்னா இதில் டேரெக்டாகவே நீங்கள் வந்து பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. என்கிட்ட பெருங்காயத்தூள் இல்லை இல்லாததுனால நான் கட்டி பெருங்காயம் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். அதே இதில் வந்துட்டு கட்டி பெருங்காயம் வந்துட்டு ஆட் பண்ணி நல்லா பொரிச்சு எடுத்துட்டு அதையும் வந்து நான் இந்த கஞ்சியில் ஆட் பண்ணிக்க போகிறேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இந்த கஞ்சியை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த ரெடி பண்ணி வச்சிருக்கக்கூடிய மோரை வந்துட்டு நம்ம இந்த கஞ்சியில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் இது போல் இருக்கக்கூடிய ஃப்ரெஷ்ஷான மோரில் வந்துட்டு உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம கஞ்சி செஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப நேரம் வரைக்கும் பசி தாங்கும். நம்ம வெளியிலேயே போகிறோம் அப்படின்னா நம்ம முந்தின நாள் நைட்டே ஊற வச்சுட்டா இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். இப்போ மோர் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஜவ்வரிசி பொறுத்த வரைக்கும் நேரம் ஆச்சு அப்படின்னா வந்து கட்டியாக ஆரம்பிக்கும். அது வந்து உங்களுக்கே தெரியும். நல்லா வந்து கட்டிகள் இல்லாமல் எல்லாத்தையும் வந்து ஈவனாக வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா அந்த பச்சை மிளகாயோட வாசனையோடையும் கருவேப்பிலனுடைய வாசனையோடையும் கஞ்சி வந்து குடிக்கிறதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
இந்த நூறு கிராம் ஜவ்வரிசியில் வந்து நம்ம ஆட் பண்ணக்கூடிய மோர் கஞ்சி எல்லாமே பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நாலு பேர் வந்து சாப்பிட்ற அளவுக்கு இருக்குது. வெயில் காலத்துக்கு இது ரொம்பவே ஒரு குளிர்ச்சியான பானம்னு சொல்லலாம். நம்ம வந்து வெறுமனே மோர் குடிக்கிறோம், அதே சமயம் மசாலா மோர் குடிக்கிறோம், இந்த மாதிரியெல்லாம் குடிக்கிறதுக்கு இது போலவும் ட்ரை பண்ணுங்கள். பாருங்கள், ஒரு அட்டகாசமான ஜவ்வரிசி கஞ்சி, அதாவது ஜவ்வரிசி மோர் கஞ்சி வந்து சூப்பராக ரெடி ஆயிருச்சு. மோரில் வந்துட்டு சீக்கிரமாக வெண்ணெய் வரணும் அப்படின்னா ஐஸ் க்யூப்பை வந்து ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மோரை ரெடி பண்ணிங்கன்னா சீக்கிரமாக வந்துட்டு வெண்ணெய் வந்துடும். இந்த ஜவ்வரிசி கஞ்சி வந்து ஒரு டம்ளருக்கு மாற்றிட்டு சர்வ் பண்ணிடலாம். இந்த கஞ்சியை பொறுத்த வரைக்கும் நல்லா ஆற விட்டு அதுக்கப்புறம் தாங்க மோர் மிக்ஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் நம்ம தாளிப்பே போட்டு ரெடி பண்ணணும். நீங்கள் சர்வ் பண்ணும்போது ரெண்டே ரெண்டு ஐஸ் க்யூப் மட்டும் போட்டுட்டு சர்வ் பண்ணி பாருங்கள். இன்னுமே வந்து டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. Thank you.